அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 27/8/2025 விநாயகர் சதுர்த்தி நன்னாள். மறந்தும் கூட தெரியாமல் கூட இந்த 3 விஷயங்களை செய்யவே செய்யாதீர்கள். உங்கள் குடும்பத்திற்கு பெரும் கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கடன் தொல்லைகள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கின்றது. இந்த 3 ஆலோசனையும் அன்பு கூர்ந்து பின்பற்றுங்க. நான் ஒவ்வொரு வருஷமும் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். வர விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இதை செய்யாதீங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு 8 கேள்விகளுக்கு நான் பதில் கொடுத்துட்றேன். நாம ஒவ்வொரு வருஷம் விநாயகர் சதுர்த்தியின் போதும் ஒரு புதிய வித்தையை சொல்லித் தருவோம், விநாயகர் பெருமான் தொடர்பான வித்தையை. சென்ற ஆண்டு தோரண கணபதி உபாசனை கொடுத்தேன். இந்த ஆண்டு ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியினுடைய தந்திரங்களை சொல்லித்தரப்போறேன். ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து, எந்த பூஜையும் இல்லை, எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம், விரதம் வேண்டாம், கட்டுப்பாடு வேண்டாம். இந்த அற்புதமான 16 தந்திரங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா கோடீஸ்வர யோகத்தோட ராஜ வாழ்க்கை வாழலாம். இந்த வகுப்பு தொடர்பான ஒரு 8 சந்தேகங்கள் கடந்த 2 நாட்களாக நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டிருக்கீங்க. அதற்கு நான் விளக்கம் கொடுத்துட்டு அந்த 3 விஷயத்த சொல்றேன். இந்த வகுப்பு தொடர்பான முதல் சந்தேகம், இது ஒரு வாட்ஸ்அப் குழுன்னு சொல்லியிருக்கீங்க, இதுல நேர கட்டுப்பாடு இருக்கா? அதாவது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாங்கள் வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருக்கணுமா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு வாட்ஸ்அப் குழு. வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் தரேன். நீங்கள் எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ அதை கேட்டு எழுதி வச்சு பின்பற்றலாம். இரண்டாவது சந்தேகம், சாமி எனக்கு மாதவிலக்கு தொந்தரவு இருக்குது, அந்த அன்னைக்கு அந்த மாதவிலக்கு தொந்தரவு இருக்கும் பொழுதும் இந்த ஆடியோக்களை கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம். இது ஒரு பயிற்சி, இது ஒரு வித்தை, கத்துக்க தான் போறீங்க. இதுக்கு தான் பூஜையே இல்லைன்னு சொல்லிட்டேனே, அப்ப எந்த கட்டுப்பாடும் இல்லைன்னு சொல்லிட்டேனே. அதனால தாராளமாக மாதவிலக்கான பெண்கள் இணையலாம். அடுத்த கேள்வி, உணவு கட்டுப்பாடு ஏதாவது இருக்கா, திருநங்கைகள் இணையலாமா அப்படின்னு ஒரே ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. எந்த உணவு கட்டுப்பாடும் இல்லை. நீங்க வழக்கம் போல நீங்க என்ன மாதிரி உணவு சாப்பிடுவீங்களோ சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி திருநங்கைகள் தாராளமாக இணையலாம். அவங்களுக்கும் விநாயகர் பெருமான் அருள் வேணும் இல்லையா, தாராளமாக இணையலாம். நாலாவது, சாமி 16 தந்திரங்கள் சொல்றீங்க, ராஜ வாழ்க்கை வாழலான்னு சொல்றீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குமா இந்த தந்திரங்களை பின்பற்றுறது? நார்மலா ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க இந்த தந்திரங்களை எளிமையா பின்பற்ற முடியுமா? ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. தாராளமா நடுத்தர மட்டும் இல்லைங்க, எல்லா தரப்பும் பின்பற்றக்கூடிய அளவுக்கு மிக எளிமையாக இருக்கும். அடுத்து அஞ்சாவது ஒரு சந்தேகம் கேட்டிருக்காங்க. சாமி இந்த குழுவுக்கு குரு காணிக்கையை செலுத்தி நான் இணைஞ்சிடுறேன், அதன் பிறகு ஏதாவது நான் பெருசாக செலவு பண்ணுற மாதிரி வருமா இந்த தந்திரங்களை நான் பின்பற்றுறதுக்குன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பெரிய செலவுகள் எதுவுமே கிடையாது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, சாமி இந்த ஆண்டு இந்த தந்திரங்களை எங்களுக்கு சொல்லி கொடுத்துறீங்க, நாங்கள் எப்பொழுதுமே இந்த தந்திரத்தை பின்பற்றலாமா? அடுத்த ஆண்டு, அதுக்கு அடுத்த ஆண்டு, எல்லா வருஷமும் இந்த தந்திரங்களை நாங்கள் பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். 16 தந்திரங்களை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பின்பற்றலாம் ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கு. அடுத்து ஒரு வெளிநாட்டில் இருக்கிற சகோதரி கேட்டிருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இதை பின்பற்றலாமா? வெளிநாட்டுக்கும் நம்மளுடைய இந்தியாவுக்கும் நேர மாறுபாடு இருக்கும், அதில் ஏதாவது சிக்கல் வருமானு கேட்டிருக்காங்க. எந்த சிக்கலும் வராது, தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக முக்கியமான ஒரு கேள்வி, சாமி இந்த தந்திரங்களை நான் பின்பற்றுறேன், என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் வருமானு ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. பெரிய மாற்றமே வருங்க. ஏன் சின்ன மாற்றம்னு ஒரு சின்னதாக நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை சுருக்கிக்கிறீங்க? பெரிய மாற்றமே வருங்க. ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம், தாந்திரிகத்தின் அம்சம். கண்டிப்பா பெரிய மாற்றம் வரும். அனைவரும் வாருங்கள். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தந்திர எந்திர வாட்ஸ்அப் வகுப்புக்கு 27ஆம் தேதி காலையில 10 மணி வரைக்கும் தான் இந்த வகுப்புக்கு பதிவு நடக்கும். 11 நாள் வகுப்பு. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தரேன். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எக்காரத்தை கொண்டும் நிலவு தரிசனத்தை பார்க்காதீர்கள். நிலவு தரிசனத்தை பார்த்தால் கஷ்டங்கள் வரும் என்பது நம்பிக்கை. எனவே விநாயகர் சதுர்த்தி அன்று, விநாயகருடைய பிறந்த நாள் அன்று சந்திர தரிசனம் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். எக்காரத்தை கொண்டும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கடன் வாங்காதீங்க. விநாயகர் பெருமான முழு முதற் கடவுளும் சொல்றோம். எந்த ஒரு செயல் செய்தாலும் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் செய்யறோம். பிள்ளையார் சுழி போட்டு தான் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குறோம். அப்படி இருக்கும்போது விநாயகருடைய அந்த அற்புதமான அவதரித்த நாளில் கடன் வாங்கினீங்கன்னா அது தொடர்ந்துகிட்டே போகும். கடன் வாங்காதீங்க, எதையும் போய் அடமானம் வைக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. மூணாவது முக்கியமான விஷயங்க, உங்க உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் சாப்பிடாதீங்க. உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா தீய பழக்கங்கள், மது போன்ற தீய பழக்கங்கள், மற்ற தீய பழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உடலுக்கு உபாதை தரக்கூடிய இந்த துரித உணவுகள், அதிகமாக காரம் இருக்கக்கூடிய உணவுகள், மசாலா பொருட்கள் அதிகம் சேர்த்த உணவுகள், இந்த மாதிரி உணவுகளை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சாப்பிடாதீங்க. அது எப்பொழுதுமே நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது தான். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி உணவுகளை, உடலுக்கு உபாதையை தரக்கூடிய உணவுகளையோ திரவங்களையோ அன்பு கூர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது உங்கள் குடும்ப நன்மைக்காக சொல்றேன். அந்த அன்னைக்கு விநாயகர் பெருமான் நினைவாகவே அவரது மந்திரங்களை மனசுக்குள்ள சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை செய்யுங்க. முழுமுதற் கடவுளான தெய்வ குழந்தை விநாயகர் பெருமான் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காத்தருள்வார் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி பூஜை பண்ணணும்னு ஏற்கனவே நான் ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.